Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கேட்குறது, அக்கா உங்கள் சேனல் பேரே மறந்துடுது, மறுபடியும் போய் உங்களை பார்க்கலான்னு நினச்சா ஞாபகம் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. Trichy Mom அப்படின்னு போட்டு பாருங்கள், நம்மளுடைய சேனல் வரும். அதுக்கு தான் சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், பெல் மாதிரி இருக்கும். அதை தொட்டிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அதில் வந்து அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்போ வீடியோ போட்டாலும் யாருக்கு வருதோ இல்லையோ பெல் அமுக்குனவங்க எல்லாருக்குமே அந்த வீடியோ வந்துடும். ஸோ தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். அப்படி பார்க்க முடியல அப்படின்னா வந்து திருச்சியை ஞாபகம் வச்சுட்டு Trichy Momனு போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர் என்னக்கா அப்படின்னு கேட்டீங்க. என்னோட பேர் அஜித்தா தான். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறனால Trichy Mom, 3 குழந்தைங்களுக்கு அம்மாங்கிறப்போ நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், குழந்தைங்களோட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த விலாகு. இதில் நிறைய விஷயங்கள் எந்த சேனல்லையுமே வராத விஷயங்கள் எல்லாமே போட்டிருக்கோம். நார்மல் டெலிவரி டிப்ஸ் வீடியோ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு ஹைப்பை நம்ம யாருங்கிறத ரீச்சை வந்து எனக்கு கொடுத்தது வந்து ஷாப்பிங் ஹால் வீடியோ ப்ளஸ் வந்து ப்ரெக்னன்சி வீடியோ தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி டிப்ஸ் வீடியோ தான் அவ்வளோ போச்சு. இப்போவுமே நீங்கள் ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்து பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான எல்லா டிப்ஸுமே அதில் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட நார்மல் டெலிவரியை நினச்சிட்டு உள்ளே போய் சாமியை கூட கும்பிடாம நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நினச்சிட்டு என்ன நினச்சி நார்மல் டெலிவரி ஆச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். என்ன டிப்ஸை எப்படி நம்ம பிஸ்னஸில் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நார்மல் டெலிவரி டிப்ஸ் என்ன இருக்கோ அந்த நேரத்தில். அப்போ வேறு நான் தேர்ட் பேபி ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால கையோட கையோட உங்களுக்கு சுட சுட அதோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்ட்டோட ரிவ்யூ சொல்லலாம், இல்லை ப்ரெக்னன்சியோட ரிப்போர்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அதனால உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகி அது நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. எல்லாருமே அதே மாதிரி ட்ரை பண்ணி நிறைய பேத்துக்கு நார்மல் டெலிவரியும் ஆச்சு. ஸோ வளவலன்னு பேசாமல் நம்மள கேட்ட கேள்விக்குள்ளே போயிடலாம். ஸோ நிறைய பேர் உங்களோட கிளாஸில் எப்படிக்கா ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, என் வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு கிளாஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸு, என்ன சோப்பு செய்கிறோமோ அந்த பவுடர், ஆவாரம் பூ, வெட்டி வேர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுடர் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் சோப்போட நோட்ஸ் ஃபுல்லாகவே ஒரு ஜெராக்ஸ் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் PDF ஃபார்ம்லேயும் அனுப்புவேன், உங்களுக்கு பிரிண்டாகவும் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரும்னா சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைச்சிரும். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய நாலேஜ் ஃபுல்லாகவே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். இந்த கிளாஸை முடிச்சு எந்திரிச்சு போகிறப்ப நீங்கள் ஒரு தெளிவாக நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் சோப்பு ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த கிளாஸை விட்டு முடிச்சுப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த ஃபீஸ் கேட்டிருந்தீங்க. ஜஸ்ட்டு 1000 ருபீஸ்க்கு கோல்டு ப்ராசஸ் மெல்ட் அண்ட் போர் ரெண்டுமே சொல்லி கொடுக்குறேன். இத்தனை 2 வாட்டி உங்களுக்கு கொரியரும் அனுப்புகிறேன், மெட்டீரியலும் கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். ஸோ என்னோட நாலேஜுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும். ஸோ நம்ம இந்த வீடியோ எல்லாமே ஆரம்பிச்சதே வந்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். உங்ககிட்ட நான் நிறைய ஃபீஸ் வாங்கினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஸோ நம்ம நிறைய ஃபீஸ் கொடுக்கறதுக்குன்னே சொல்லிட்டு அதை தள்ளி போடுவீங்க. இதே கொஞ்சம் ஃபீஸ்னால் உடனே கற்றுக்கிட்டு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே, ரெண்டாவது டிப்ஸுங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே அதை சக்ஸஸ் ஆகுது ஃபெயிலியர் ஆகுது அதை அடுத்த வருஷம் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் அது ப்ளஸ் ஆர் மைனஸ், நல்லது கெட்டது, சக்ஸஸ் ஃபெயிலியர் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். நிறைய பேர் சோப்பு ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. என்ன நம்பிக்கையில் பண்ணீங்க? ஏதோ இந்த அக்கா இவ்வளோ சொல்கிறாங்க, நம்ம வாங்கி சேல் பண்ணுவோம், வர்றது போகட்டும், போனது இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போட்டவங்க தான் நிறைய பேர். ஆனால் நான் வந்து எப்போதுமே சோப் கொடுக்குறப்ப என்ன நினைப்பேன்னா, வாங்குற உங்களுக்கு நல்லபடியாக சேல்ஸ் ஆயினும், யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க என்ன இஷ்யூக்காக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த ப்ராப்ளம் சரியாக போயிடணும், மறுபடியும் வந்து உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு வாட்டியுமே சோப்பு உங்களுக்கு நான் அமுச்சிக்கிட்டு இருக்கேன். அதனாலேயே நிறைய பேர் இப்போ தான் ஒரு 8 டேஸ்க்குள்ளேயே செகண்ட் ஆர்டரே கொடுத்துட்டாங்க. 30-40 சோப்பு வாங்கினவங்களே மறுபடியுமே செகண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணதுனால ஃபீட்பேக் இருக்கனால ஒருத்தவங்க ஒருத்தவங்க தாண்டி அவங்க விற்கிறாங்க. இது மூலியமாக நான் வாங்குறேன், செய்கிறேன், பண்ணுறேன்னு இல்லாமல் என்னை சுற்றி இத்தனை ரீசெல்லர்ஸ் உருவானது வந்து என்னோட சக்ஸஸ் கிடையாது. இன்னைக்கு வீட்டில் இருந்தவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸை செய்யலான்னு முன்னாடி வந்திருக்கீங்க, அதுக்கு நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கணும், சரிங்களா? நான் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், நான் மட்டும் உங்களுக்கு கொடுத்ததுனால நீங்கள் சேல் பண்ணுறீங்க, நான் மட்டும் சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு சொல்லவே மாட்டேங்க. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே சொல்ல மாட்டேன். நீங்கள் எனக்கு கொடுத்தாதான் நான் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும், புரியுதுங்களா? இதோட என்னோட சக்ஸஸ் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரோட சக்ஸஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல, ஸோ அது உங்களோட சக்ஸஸ் தான். நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க, அது உங்களோட சக்ஸஸ் தான். நம்ம சேல்ஸை பொறுத்த வரைக்கும் சங்கடப்படுறீங்க, அக்கா எனக்கு கேட்கறதுக்கு சங்கடமாக இருக்குது, இது உங்களோட அடுத்த இது, எனக்கு சேல் பண்ண தெரியல, நான் எப்படி சேல் பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, இப்போ இருக்கிற காலம் வந்து முழுக்க முழுக்க மார்க்கெட்டிங்கில் மட்டும்தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ எனக்கு விற்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது, ஒருத்தவங்கள்ட்ட கேட்கறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஏங்க நம்ம பொய் தாங்க சொல்லக்கூடாது, சரிங்களா? மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நல்ல பொருளை கூப்பிட்டு கொடுக்கலாம், கூப்பிட்டு நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்லலாம், ஓகேங்களா? கூப்பிட்டு நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்லலாம். இது சங்கடப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம வாய் இருக்க புள்ள தான் பொழைச்சிக்கணும் சும்மா சொல்லலை, சரிங்களா? அதனால கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் கொஞ்சம் ஜாலி டைப்பாக, அதுக்கு தாங்க ஆரம்ப காலத்துலேருந்தே மூடியாக இல்லாமல் ஜாலி டைப்பாக இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷனோட நிறைய மக்கள் கூடியிருப்பாங்க, சரிங்களா? அதுவும் நல்ல ஹாப்பியாக இருக்கிறப்போ நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்ம கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலியாக இருக்கட்டும். நம்ம மூடியாகவே இருந்து என்னத்தங்க சாதிக்க போகிறோம்? நாளைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு இருக்காங்க, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருக்காங்களான்னு தெரியாது. அது இந்த சொர்க்கவாசல்லாம் திறந்தா எப்படி தான் சொல்லி வச்ச மாதிரி போறாங்கன்னு தெரியல, கபு கபு கபுன்னு போயிடுறாங்க. சொர்க்கவாசல் திறந்துட்டா எப்போதுமே ஒரே மாதிரி இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. அதனால தான் சொல்றேன், ஜாலியாக இருங்க.
நீங்கள் ஜாலியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஜாலியாக இருப்பாங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க ஜாலியாக இருப்பாங்க. நம்ம தான் வீட்டுக்கு என்ன தான் ஹஸ்பண்ட் நம்மளுக்கு சம்பாதிச்சு வந்து கொடுத்தாலும் நம்ம தான் அந்த வீட்டுக்கு ஆணி வேருங்கிற முழு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வைங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஹாப்பியாக வீட்டுக்குள்ளே ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஹாப்பியாக பாட்டு பாடிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சந்தோஷம் அந்த பிள்ளைங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சண்டையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம மட்டுமே பார்த்தோன்னா ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏன்னா சந்தோஷங்கிறது உங்களை சுற்றி தான் இருக்குது. உங்களோட சந்தோஷம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்களை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருந்து பக்கத்தில் இருக்கவங்க ஹாப்பியாக இருந்தீங்கன்னா நிறைய பழக்க வழக்கங்கள் வரும், நிறைய பேர் உங்கள் கூட காண்டாக்டில் இருப்பாங்க. ஸோ உங்களோட சோப்பை நீங்கள் சோப்புன்ட்டு இல்லைங்க, நான் சோப்பு சோப்புன்னு சொல்கிறத விட நீங்கள் என்ன பொருள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பொருளை சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாங்க. உட்கார்ந்த இடத்துலையே இப்போ பார்த்தீங்கன்னா இ-காமர்ஸ் அது இதுன்னு சொல்லி பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நம்ம பொதுவாக ஒரு இடத்துல இருந்து நமக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கத்து மூலியமாக நம்மளால செய்ய முடியாதான்? சொல்லுங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஆண்களை காட்டிலும் சேல்ஸில் பெண்கள் தான் அதிகப்படியாக இருக்காங்க. சரிங்களா? அதனால் நம்மளால முடியும். அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு நீங்கள் முடிவெடுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதை நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு சாரீ பிஸ்னஸை நீங்கள் வாங்கி நீங்கள் செய்யணும்னா கூட அந்த சாரியை விரித்து காட்டணும். வீட்டில் சாரீ வந்திருக்கு வந்து பாருங்கக்கா, ரேட்டு கம்மி தான், நல்ல டிசைனில் இருக்குன்னா சொல்லாதீங்க. சாரீ சேல்ஸ் பண்ணுறேன், வேணும்னா வந்து வாங்குங்க அப்படி சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம சொன்னாலே அவங்க வந்துருவாங்க. நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோமே அப்படிங்கிறனால வந்துருவாங்க. ஸோ நான் நைட்டி எல்லாம் சேல் பண்ணேன். நீங்கள் நான் வந்து உங்களுக்கு இங்கே வீடியோ வேணால் போடுறேன் பாருங்கள். என்னதான் நான் ஆன்லைனில் நைட்டி சேல் பண்ணாலுமே 2 கட்டப்பை நிறையா வண்டி முன்னாடி பின்னாடி டிக்கியில் நிறைய நைட்டி போட்டுட்டு என் அம்மா வீட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உறையூர் சைடு நான் போய் காட்டி தான் சேல் பண்ணேன். இந்த நைட்டி அந்த நைட்டி அந்த பாவாடைன்னு சொல்லி காட்டி தான் சேல் பண்ணேன். இப்போ கிடையாதுங்க. ஒரு 6 மாதம் முன்னாடி கூட நான் அப்படி தான் சேல் பண்ணேன். இப்போ உடம்பு சரியில்லாதனால நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேனே தவிர நல்ல பொருளாக வாங்கிட்டு வந்து நல்ல மார்க்கெட்டிங் பண்ணுவேன். அதுதான் நம்ம முக்கியம். நம்ம எந்த பொருளை கையில் எடுக்கிறோங்கிறது முக்கியம். அதனால் நல்ல பொருளாக எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்டயே நான் நிறைய காட்டியிருக்கேன். காட்டன் நைட்டிஸ்லாம் நிறைய கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேல் பண்ணியிருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கனால தான் என்னை மறுபடியும் மறுபடியும் எடுக்க சொல்லுவீங்க. பட் இப்போ உடம்பு சரியில்லை, நான் மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து இறக்கிட்டு இருந்தேன்னா எங்கள் அம்மா அவ்வளோதான், எவ்வளோ தாண்டியும் உனக்கு பார்ப்பேன் அப்படின்னு எங்கள் அம்மாவே என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்போதைக்கு இல்லை. ஆனால் நம்ம கண்டிப்பாக இந்த இயரில் தீபாவளிக்கு வேணால் எடுக்கலாம், இல்லை ஆடி மாதம் வந்துச்சுன்னா அந்த 2 டைமில் கண்டிப்பாக எடுத்து உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். நான் ரேட்டுமே எக்ஸல் பார்த்தீங்கன்னா 180 தான், டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா 200 தான், ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா 220 தான். ரொம்ப ரேட் கம்மியாக. இதை விட 4-5 நைட் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஆஃபரு, கொரியர் சார்ஜ் இல்லாமல் எவ்வளோ என்னால் முடியுமோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தணும். லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது அடுத்த பட்சம். இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம லாபத்துக்காக தான் வேலை செய்கிறோம். எண்ணிக்கை அதிகமாக ஓடுறப்ப லாபம் அதிகமாக கிடைக்கும். அந்த ட்ரிக்ஸையும் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதனால நல்ல கஸ்டமர்ஸை வந்து சில நேரங்களில் விட்டு பிடிங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ ஒரு சோப்பு என்கிட்ட இருந்து செஞ்சு வாங்கிக்கிறீங்க, நீங்கள் கிளாஸ் எடுத்து நீங்களே வீட்டில் செய்கிறீங்க. வீட்டுக்கு ரிலேட்டிவ் வராங்க, இல்லைன்னா வந்து தெரிஞ்சவங்க பக்கத்தில் யாராவது வராங்க. இந்த சின்ன சோப்பாக செஞ்சேன், இந்த புடிங்க யூஸ் பண்ணி பாருங்கன்னு மட்டும் யாரு கையிலையும் ஒரு சோப்பு கூட கொடுத்துறாதீங்க. சின்ன சோப்பாக இருந்தாலும் 30 ருபீஸ் சோப்பு உங்களுக்கு நான் 20 ருபீஸ்க்கு கொடுக்குறேன் அப்படி சொல்லி கொடுங்களே தவிர, யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா, சும்மா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட மவுஸ் அவங்களுக்கு தெரியாது. அதை யூஸ் பண்ணி பார்க்கணும் உங்களுக்கு தோணாது, ஏதோ கொடுத்தாங்க அப்படி சொல்லி கொண்டு போய் வச்சிருவாங்க. இதே காசு போட்டு வாங்கினாங்கன்னு வச்சுக்க, காசு போட்டு வாங்கியிருக்கோம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு போய் மூஞ்ச கழுவிடணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு வேலை கழுவி பார்ப்பாங்க. அப்போ அவங்க போட்ட உடனே, போட்ட உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஷைனிங் க்ளோ கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கே, நல்லா இருந்துச்சுமா அந்த சோப்பு அப்படின்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு அதே மாதிரி ரிலேட்டிவ் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சோப் அள்ளி கொடுக்குறது, வீட்டில் ஹெல்த் மிக்ஸ் அது இதுன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா அதுக்கு முதல் வந்து போட்டிருக்கீங்க. என்னோட ரிலேட்டிவ் கிடையாது இந்த வீடியோ. ஏன்னா என்னோட ரிலேட்டிவ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொருள் வாங்கினாங்கன்னா ஃபஸ்ட்டு ஜிபே பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு அந்த நம்பர் தான் அப்படிங்கிறனால நேரடியாக ஜிபே பண்ணி விட்டுருவாங்க. அதனால வந்து எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. என்கிட்ட இப்போ கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல, நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்களா, அக்கா நான் போய் வீட்டில் வச்சிருந்தா வரவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்கக்கா, சும்மா இருந்தால் கொடுன்னு கேட்குறாங்கக்கா, கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா மோட்டிவேஷனல் பண்ணி அவங்கள கிளாஸுக்கு ரெடி பண்ணா ஏங்க்கா நீங்கள் வேற என்கிட்ட வாங்கி சும்மா தாங்க வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கா 1000 ரூபா கட்டி ஃபீஸ் கட்டி நீங்கள் கிளாஸை கற்றுக்கிட்டீங்க, அதுக்கா இவ்வளோ பொருள் வாங்கி வீட்டில் போட்டு செய்றீங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க மொத்துவாங்களா மொத்த மாட்டாங்களா? வரவங்களுக்கு ஓசி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அந்த மாதிரி வாங்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கண்ணில் படுற வரைக்கும். ஸோ உங்கள் வீட்டு பொண்ணு சம்பாதிச்சு உங்கள் வீட்டுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 100 50 அப்படி கொடுத்து நல்லா பண்ணுமா நல்லா செய்யுமா அப்படிங்கிற உற்சாகத்தை கொடுக்குறப்ப, ஐயோ நம்மளை இவங்க கண்டிப்பாக மோட்டிவேஷன் பண்ணுறாங்களே, நம்ம நல்லா செய்யணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்க இன்னும் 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 முன்னேறுவாங்க. செய்யறப்ப எல்லாத்தையும் சும்மா எடுத்துகிட்டு போயிட்டா போட்ட முதலு வீட்டுக்காரர் கேட்பார்ல, அன்னைக்கு அதை செஞ்ச அவ்வளோ கேட்டேன் நான் கொடுத்தேன்னு கேட்பாங்க. அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சொந்தக்காரங்க ஓசியில் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஆனால் இந்த வீடியோ என் சொந்தக்காரங்களுக்கு கிடையாது. என் சொந்தக்காரங்களாம் ரொம்ப ஸ்வீட், சும்மா சொல்லக்கூடாது. எந்த ஊரில் இருந்தாலும் சரி என்னை கொரியர் அனுப்ப சொல்லிடுவாங்க, காசை வந்து ஜிபே போட்டு விட்டுருவாங்க. பொருள் நல்லா இருக்குன்னு அவங்களே எனக்கு கஸ்டமரை பிடிச்சி கொடுத்து டைரெக்டாக நம்பரை கொடுத்து விட்டுருவாங்க. ஒரு சின்ன கல்யாணத்துக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஹேர் பேக் எல்லாமே காரில் வச்சுருப்பேன். நான் போனோடனே என்ன அது இருக்காடி இது இருக்காடின்னு கேட்பாங்க, கையோட கையோட காசு கொடுத்துருவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கிரகப்பிரவேசத்தில் கரூரில் நடந்துச்சு. அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே என்கிட்ட soap, hair oil, hair pack இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டு, ஆனால் எனக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னோட நாத்தனார். ஸோ இந்த மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ளே இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம என்னத்துக்காக கஷ்டப்படுறோம், நம்ம 3 பிள்ளைங்களை வச்சிருக்கோம், ஏதாவது ஒன்று நம்மளால ஹெல்ப் பண்ண முடியாதா, நம்மளுக்கு செய்ய முடியாதான்னு பிள்ளைங்களை வச்சு கஷ்டப்படுறோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த பிள்ளைக்கு நம்ம போய் பிள்ளைய பார்க்க முடியாது, அந்த மாதிரி செய்யறதுக்கு அது பிள்ளைக்கு ஏதோ ஒரு ப்ராடக்ட் விற்கிது தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி அந்த மாதிரி டைரெக்டாக சொல்லி விட்டு சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி நினைக்கிறதும் ஒரு நல்ல குணம் தாங்க. இப்போ வந்து ஃபோன் அட்டன் பண்ணல அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. எல்லாத்துக்குமே பதில் கொடுத்தாச்சு. பதில் கொடுக்காதவங்க சின்ன பிள்ளைய கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி யூடியூப் வீடியோக்கு வந்து அக்கா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் அட்டனே பண்ணலக்கா, ரெஸ்பான்ஸே பண்ணலக்கா, அவ்வளோ நம்பர் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நல்லா போய்கிட்டு இருந்தப்போ நிறைய ஃபோன் வந்துச்சு. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு 5 பேர் தான் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணாங்க. ஒரு 5 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு ஒரு 6 பேர் ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு ஒரு 70 சோப்பு ஆர்டர் கிடச்சிச்சு, அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. நானுமே அட்டன் பண்ணுறதுனால அவங்கவுங்களுக்கு கையோட பதில் சொல்லிடுறேன். அப்போ வந்து நிறைய ஃபோன் வருமா, வீடியோ போட்ட புதுசு இல்லை, அதனால் நிறைய வீடியோ வந்தனால என்னால் அட்டன் பண்ண முடியல. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் உடனே ஃபோன் பண்ணுங்கள், உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு எப்போ கிளாஸ்லாம் கேட்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திங்கக்கிழமை ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, 11 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 3 மணி வரைக்கும் 2 கிளாஸ் எடுக்கலாம். 2 பேத்துக்கு 1 to 1 எடுக்கலாம். ஸோ அடுத்த நாள் பேலன்ஸு 1 to 1 2 பேத்துக்கு எடுக்கலாம். ஸோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. சோப்பு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. ரீசெல் பண்ணி நீங்களுமே சம்பாதிங்க. நான் அதை தாங்க சொல்லுவேன். நம்ம மட்டும் சம்பாதிச்சு என்னங்க, என் வீட்டில் இருக்க எல்லா பெண்களும் சம்பாதிக்கணும். மோட்டிவேஷனல் நல்லா இருக்குது, மோட்டிவேஷனல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி வீடியோ எடுக்க சொல்கிறீங்க. எனக்கு வந்து சோப்பும் செய்யணும், கிளாஸும் எடுக்கணும், வீடியோவும் எடுக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் ஏன் நிறைய போஸ்ட் போட முடியலன்னா இதனால தான். நமக்கு வந்து வந்திருக்க ஆர்டர்ஸை அவங்கவுங்க கையில் ஒப்படைச்சணும், அவங்க சேல் பண்ணிவிட்டு அவங்க அதுலேருந்து சம்பாதிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கொஞ்ச நாள் வந்து வீடியோ ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்க வீடியோ போடுறேன். பட் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வீடியோ போடணும்னு தான் ஆசை. வீடியோவிலையும் நான் ஃபோக்கஸ் பண்ண பார்க்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சொன்ன விஷயம்லாம் கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா லைக்கை தட்டி விட்ருங்க. இல்லை இந்த அக்கா என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பட்டுச்சுன்னா டிஸ்லைக்லாம் போட்டுறாதீங்க. அப்பவும் லைக்கே தட்டி விடுங்க. இன்னும் 4 பேர் பார்ப்பாங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிறது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது இல்லைங்களா. சரிங்க, நாளைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.